வணக்கங்க. இந்த தம்பி வினோத் குமாருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா அபுதாபியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. வினோத்தோட ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா வினோத்BE ட்ரிபிள் ஏ முடிச்சிருக்காப்படி. 14/6/1988 செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காப்படி. செவ்வாய்க்கிழமை பிறந்ததுனால செவ்வாய் தோஷம் இல்லை. சேலத்தில் பிறந்திருக்காங்க. பாருங்க, அப்பா பேர் ஜெயவேல், அம்மா பேர் மனோன்மணி. மிருகசீரிசம், கும்பலக்கணம், மிதுன ராசிங்க. இவர் அபுதாபியில் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அப்பா ரியல் எஸ்டேட் அண்ட் விவசாயிங்க. ஒரு ஏக்கரை இருக்குது. ராசிபுரம் டு இதில் போகிற வழியில். தங்கச்சி ஒருவர் திருமணமாகிவிட்டது. நாடார், கோக்கலை ஸ்ரீ பொன்காளி அம்மன், பிள்ளாநல்லூர், ராசிபுரம் வட்டம், நாமக்கல் மாவட்டம். 5.6ங்க. சிவப்பு நிறம். மிருகசீரிசம் மூணாவது பாதம். 16/6/1988 11 மணிக்கு பிறந்திருக்காங்க. மாத சம்பளம் 2 லட்சம். கேஎஃப்சி மும்பை இந்தியன் கம்பெனி. தம்பி வினோத் வந்து பிஇ ட்ரிபிள் ஏ முடிச்சிருக்காரு. இப்போ இவருக்கு வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிற பொண்ணு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பெல் ஐக்கானை தட்டலாம். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். நாடார் சொந்தங்கள் அனைவர்களுக்கும் இந்த லிங்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.